மெமரியில இருந்து ஒரு கதை. இவான்ற பேர் tija tija. இவ கிரீஸில் பிள்ளையா வளர்க்கப்பட்டு பிறகு ஒரு வெட்டினரி ஃப்ரெண்டால் ஃப்ரைபுக் வந்ததால் பக்கத்தில் தான் நண்டு இவாவை கூட்டிக் கொண்டு வந்த நாங்கள். வரைக்கை இவாற்ற தம்பி அண்ணா எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்தது. இவான்ற பேர் tija tija, மற்ற ஆளுக்கு பேர் கியா கியா, மற்ற ஆளுக்கு பேர் மொறு மொறு. இவைகள் வந்ததில் இருந்து ஒருத்தருக்கும் வீட்டில் ஒரு டென்ஷனும் இல்லை, வருத்தமும் இல்லை, வியாதியும் இல்லை, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம். tija tija மிக நல்லவள். என்னென்னு சொன்னால் மனுஷர் மாதிரியே நாங்கள் செய்கிறத அப்படியே கொப்பி பண்ணுறாள். tija tija மிகவும் நல்லவள். tija tija மாதிரியான பூனைகளை எடுத்து வளர்ப்பது உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது. அதை விட எங்களை கண்டா நாங்கள் கொடுத்ததை மட்டும்தான் சாப்பிட்றாள், வேறாக்கள் கொடுத்ததை சாப்பிட்றதும் இல்லை, வேறாக்களை நம்புறதும் இல்லை. இது இந்த வீடியோ வந்து tija tija ரெண்டாவது வயதுக்காக வருகிறது. நன்றி, வணக்கம்.
பூனைகளை வளர்ப்போம், அதன் மூலமாக நன்மை அடைவோம். உயிரை காப்பாற்றிய நன்மையும் எங்களையே சேரும். நன்றி.